ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா டேவிசன்-ஜெர்மர் சோதனை. இது ஒரு முக்கியமான ஒரு சோதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் இந்த சோதனையை வந்து நிகழ்த்துறாங்க. யாரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு அமெரிக்க நாட்டை சேர்ந்த இயற்பியலாளர்கள். ஒருத்தர் பேர் வந்து பாத்தீங்கன்னா கிளின்டன் டேவிசன், இன்னொருத்தர் பேரை பாத்தீங்கன்னா லெஸ்ட் ஜெர்மர். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இல்லையா? பேர் என்னது? ஒருத்தர் வந்து கிளின்டன் டேவிசன் மற்றும் இன்னொருத்தரோட நேம் என்னது? லெஸ்ட் ஜெர்மர். சரியா? சோ இவங்க எதுக்காக இந்த சோதனையை நிகழ்த்துறாங்க அப்படின்னா டி பிராலியினுடைய டி பிராலி தெரியும் இல்லையா? எஸ், டி பிராலி அலை நீளம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். டி பிராலியினுடைய பருப்பொருள் அலைகள். பருப்பொருள் அப்படின்னா என்னது? ஏற்கனவே வந்து பருப்பொருளுக்கான வரையறையை வந்து டால்டன் என்கிற அறிவியல் அறிஞர் கொடுத்திருந்தாரு இல்லையா? பருப்பொருள்ங்கிறது அணுக்களால் ஆன சிறிய துகள்களால் ஆன ஒரு பொருள். இப்ப எக்ஸாம்பிள் வந்து இயற்கையில பாத்தீங்கன்னா மிகச்சிறிய பருப்பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கக்கூடியது எலக்ட்ரான். எலக்ட்ரான்ல இருந்து இந்த உலகம் பிரபஞ்சம் வரைக்கும் இருக்கு இல்லையா பருப்பொருள்கள். சரியா? அப்ப பருப்பொருள் அலைகள். அப்ப பருப்பொருளுக்கு வந்து நான் என்ன எக்ஸாம்பிள் சொன்னேன்? இருக்கிறதுலே சிறிய பருப்பொருள் எது? எலக்ட்ரான். அப்ப பருப்பொருள் அலைகள் அப்படின்னாலும் எலக்ட்ரான்கள் அலைகள் இல்லையா, எலக்ட்ரான் அலைகள் அப்படின்னாலும் சரி. அப்ப பருப்பொருளுக்கு வந்து இருமை பண்பு இருக்கு அப்படின்னு டி பிராலி சொன்னாரு. ஒன்னு அலை பண்பு, இன்னொன்னு துகள் பண்பு. அப்ப பருப்பொருளுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொன்னேன்? எலக்ட்ரான். அப்ப எலக்ட்ரானுக்கு ரெண்டு பண்பு இருக்கா? இடத்துக்கு தகுந்த மாதிரி அலை பண்பையும் துகள் பண்பையும் வெளிப்படுத்தும். அப்ப எலக்ட்ரானுடைய அலைப்பண்பை யார் சொன்னது? டி பிராலி சொன்னாரு. சோ அத உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த சோதனையை வந்து நிகழ்த்துறாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு? லூயிஸ் டி பிராய். சோ இவர் வந்து என்ன சொன்னாரு? பருப்பொருள் அலைகளை பத்தி சொல்றாரு. பருப்பொருள்களுக்கு என்ன இருக்கு? நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஒளிக்கு வந்து இரண்டு பண்பு இருக்கு, ஒன்னு அலை பண்பு, இன்னொன்னு துகள் பண்பு. அதே மாதிரி பருப்பொருள்களுக்கும் இரண்டு பண்புகள் இருக்கும் அப்படின்னு லூயிஸ் டி பிராலி சொன்னாரு. ஓகேவா? அதுல ஒன்னு அலை பண்பு, இன்னொன்னு வந்து துகள் பண்பு. பருப்பொருளுக்கு எடுத்துக்காட்டு என்னது? மிகச்சிறிய பருப்பொருள் எலக்ட்ரான். அப்ப எலக்ட்ரானுக்கு என்ன பண்பு இருக்கு? அலை பண்பு. அப்ப இங்க எழுதலாம் இல்லையா? எலக்ட்ரானின் அலைப்பண்பு. சோ இத சொன்னது டி பிராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. சோ இவருடைய இந்த எலக்ட்ரானின் அலைப்பண்புங்கிற அந்த டாபிக், அந்த கொள்கையை உறுதிப்படுத்துறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல கிளின்டன் டேவிசன் மற்றும் லெஸ் ஜெர்மர் வந்து சோதனையை வந்து நிகழ்த்துறாங்க. சரி, இதுல நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த எலக்ட்ரான் அலைகள் இருக்கு இல்லையா, சோ இது வந்து திண்ம நிலையில இருக்கக்கூடிய படிகத்துக்கு மேல விழும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நிக்கல் படிகம், அதுல விழும்போது என்ன ஆகுதான், விளிம்பு விளைவு வந்து அடையுது. விளிம்பு விளைவுன்னு என்ன? தடையின் விளிம்பில் பட்டு வளைந்து செல்லும் நிகழ்வுக்கு பேரு தான் விளிம்பு விளைவு. இதுக்கு முந்தின அலகுல நம்ம படிச்சிருப்போம், கரெக்டா? அவ என்ன சொன்ன, திண்ம நிலையில இருக்கக்கூடிய படிகத்துக்கு மேல எலக்ட்ரான் அலைகள், அதாவது பருப்பொருள் அலைகள் விழும்போது அங்க என்ன நடக்குது, விளிம்பு விளைவு ஏற்படுது. கரெக்டா? அப்படின்னா இந்த எலக்ட்ரான் அலைகளுக்கு ஒரு படிகம் இல்லையா, அந்த திண்ம நிலையில இருக்கிற படிகம் எதா செயல்படுது, ஒரு முப்பரிமாண படிகம். முப்பரிமாணம் த்ரீ டைமென்ஷனல் அப்படின்னா முப்பரிமாண படிகத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடைவெளியில பிரிஞ்சிருக்குமா. சரியா? ஓகே, சோ அப்ப நம்ம அந்த விளக்கத்தை பார்ப்போம். தத்துவம் கேட்டா எழுதிக்கோங்க, எலக்ட்ரானின் அலைப்பண்பு இல்லையா? ஓகே, எஸ். சோ இதை பேஸ் பண்ணி நம்ம சோதனை பார்ப்போம். முதல்ல டயக்ராம் வரைஞ்சிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னா அதுல ஒரு என்ன இருக்காது, ஒரு கிளாரிட்டி இருக்காது. சோ அதனால வந்து நம்ம டயக்ராம் வரைய வரைய நம்ம அந்த விளக்கத்தை பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த சோதனைக்கு அவங்க எடுத்துக்கிட்டது என்ன அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் மூலம். ஓகே, எலக்ட்ரான் மூலம். இப்ப ஒளி மூலம் அப்படின்னா என்ன? சூரியனை ஒளி மூலம்னு சொல்றோம், அது ஒளியை உமிழ்றதுனால. அப்ப எலக்ட்ரான் மூலம் அப்படின்னா என்ன? எலக்ட்ரான்களை உமிழக்கூடிய ஒரு பொருளை எலக்ட்ரான் மூலம் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? சோ அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு இழை இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல டயக்ராம் போட்டுக்கலாம் இல்லையா? எஸ். சோ ஒரு இழை. சோ இந்த மாதிரி சுருள் வடிவில இருக்கக்கூடிய ஒரு இழைய எடுத்துக்கிறேன். சோ இதுல என்ன பண்றேன் அப்படின்னா குறைந்த மின்னழுத்தத்துல இருக்கக்கூடிய ஒரு மின்கல அடுக்கு, ஒரு பேட்டரி. சோ இந்த மாதிரி ரெண்டு டெர்மினல் இருக்கும் அப்படிதானப்பா? இது பிளஸ், இது மைனஸ். இது குறைந்த மின்னழுத்தத்தை தரக்கூடிய ஒரு மின்கல அடுக்கு. கரெக்டா? இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? லோ டென்ஷன் பேட்டரி. குறைந்த மின்னழுத்தத்தை தரக்கூடியது. அதிக மின்னழுத்தத்தை கொடுத்தா என்ன ஆயிரும்? இந்த இழை உருகிரும். சரியா? இப்ப நம்ம ஏற்கனவே வந்து படிச்சிருப்போம் எலக்ட்ரான் உமிழ்வு வகைகள் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதுல நாலு வகைகள் பார்த்தோம். முதல் வகை வந்து என்ன பார்த்தோம்? ஒரு இழையை வந்து வெப்பப்படுத்தும் போது அந்த வெப்ப ஆற்றல் அது உட்கவர்ந்து அதுல இருந்து எலக்ட்ரான்கள் என்ன ஆகும்? உமிழப்படும். சோ இதுக்கு பேரு வெப்ப அயனி உமிழ்வு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகே, அப்ப வெப்ப அயனி உமிழ்வின் மூலமா இந்த இழையிலிருந்து எலக்ட்ரான்கள் உமிழப்படும். ஓகேவா? சரி. சோ இப்ப இந்த டேவிசன்-ஜெர்மர் சோதனையில வந்து முக்கியமா மூணு பகுதியை நம்ம எடுத்துப்போம். என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் துப்பாக்கி, எலக்ட்ரான் துப்பாக்கி, ரெண்டாவது நிக்கல் படிகம், என்ஐ நிக்கல் அல்லது நீ இக்காயில், தமிழ்ல கூட நீங்க எழுதிக்கலாம், நிக்கல் படிகம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பகுப்பான் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? டிடெக்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, எதை டிடெக்ட் பண்றது, எதை பகுக்கக்கூடியது, எதை கண்டுபிடிக்கக்கூடியதுன்னா எலக்ட்ரான். ஏன்னா நம்ம எலக்ட்ரானின் அலைப்பண்புக்காக தான் இந்த ஆய்வே நடக்குது இல்லையா? அப்ப எலக்ட்ரான் பகுப்பான். சரியா? ஓகேப்பா. சோ இப்ப இங்க வருவோம். அப்ப இதுல வந்து எலக்ட்ரான் துப்பாக்கி வேணும் இல்லையா? அது ஒரு அமைப்பு. துப்பாக்கி என்ன என்னது? அதுல இருக்கக்கூடிய புல்லட்டை வந்து முடுக்கம் செய்யறது அதோட வேலை. அதே மாதிரி ஒரு எலக்ட்ரான் துப்பாக்கி இந்த அமைப்பு. சோ இந்த மாதிரி எடுத்துட்டோம். இதுல ஒரு ஓப்பனிங். சரியா? சோ இதுக்குள்ள என்னெல்லாம் வைக்கிறோம் பாருங்க. இரண்டு மெல்லிய அலுமினிய தகடுகள் ரெண்டு. இதுல நம்ம ஒரு துளையை போட்டுப்போம். இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு துளையை போட்டோம்னா பாக்குறதுக்கு நாலு தகடு மாதிரி இருக்கும். நாலு கிடையாது, துளை தான் போட்டிருக்கீங்க, ரெண்டு தகடு தான். சரியா? டயஃப்ரேம் சொல்லுவோம். டி ஒன் இன்னொன்னு டி டூ. இது என்னது? அலுமினிய தகடுகள், மெல்லிய அலுமினிய தகடுகள். சரியா? ஓகே. அப்புறம் இந்த இடத்துல ஒரு அலுமினிய உருளை, அலுமினியத்தால செய்யப்பட்ட உருளை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். சோ இந்த இடத்துல ஹோல் மேக் பண்ணியிருப்போம். ஓகே, எஸ். அப்ப குறைந்த மின்னழுத்த மின்கல அடுக்க ஒரு மின் இழை பிலமென்ட்னு சொல்லுவாங்க. அதுல இழைச்சேன் அப்படின்னா வெப்பத்தின் காரணமா இதுல இருந்து என்ன ஆகும்? எலக்ட்ரான்கள் வெளியே வரும். வெளியே வரக்கூடிய எலக்ட்ரான்களை என்ன செய்யணும்? அதோட வேகத்தை கூட்டணும், முடுக்கம் செய்யணும். அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மின்கல அடுக்கு இருக்கு இல்லையா, மின் இழையை இணைச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கும் இந்த அலுமினிய உருளை இது ஆனோடா செயல்படக்கூடியது பிளஸ் இந்த ரெண்டுக்கு இடையில என்ன பண்றாங்க அப்படின்னா அதிக மின்னழுத்தத்தை கொடுக்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஒரு உயர் மின்னழுத்த மின்கல அடுக்கை இணைக்க போறோம். சரியா? சோ இந்த இடத்துல இணைக்க போறேன். Minus plus Minus plus. Okay, so இதை விட பவர் அதிகம், high tension battery, minus plus minus plus. So இந்த பிளஸ் பாருங்க, எதுல இணைக்க போறேன்? இந்த அலுமினிய உருளையில இணைச்சிட்டேன். இப்ப பாருங்க, இது பிளஸ் தானே, அதனால இது ஆனோட், இங்க இந்த பகுதி கேத்தோட் அப்படின்னு சொல்லலாம். இந்த சைடு ஜாயின் பண்ணக்கூடிய. இப்ப கேத்தோடுக்கு ஆனோடுக்கு இடையில என்ன கொடுக்குறேன்? அதிக மின்னழுத்த வேறுபாடை கொடுத்த உடனே எது மூலமா? ஹை டென்ஷன் பேட்டரி, உயர் மின்னழுத்த மின்கல அடுக்கு மூலமா அதிக மின்னழுத்தத்தை கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடையில இருந்து இதனால வெளியேறின எலக்ட்ரான்கள் இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும்? வேகமா முடுக்கம் பெறும். பொதுவா வந்து மின்னிடையில இருந்து வரக்கூடிய எலக்ட்ரான்கள் எல்லா திசையிலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி போகாம அது ஒரு மெல்லிய கற்றையா வரணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு அலுமினிய தகடுகளை யூஸ் பண்ணியிருக்கோம். அப்ப என்ன ஆகும்னா, இந்த இடைவெளி வழியா மெல்லிய கற்றையா வேகமா எங்க வரும்? இந்த உருளை வழியா வெளியே வருது. சோ இந்த மாதிரி கரெக்டா வரும். சரியா? சோ இதை நான் கொஞ்சம் இந்த பக்கம் வரைச்சுப்போம். சரி, ஓகே. சோ இப்படி வெளியே வருது. இந்த முடுக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றை நேரா எங்க வந்து விழும் அப்படின்னா, ஒரே படிகத்துல வந்து விழுது. சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா நிக்கல் படிகம் அப்படின்னு சொல்லுவோம். நிக்கல் படிகம் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்புக்கு பேரு தான் எலக்ட்ரான் துப்பாக்கி. எலக்ட்ரான் இதோட சிம்பல் என்ன? நீங்க இல்ல வேர்ட்ஸ்ல கூட இப்படி எழுதிக்கலாம், எலக்ட்ரான் துப்பாக்கி அப்படின்னு சொல்லலாமா? எஸ். சரி, இப்ப இதுல பட்டு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னேன், திண்ம நிலையில இருக்கக்கூடிய ஒரு படிகத்துல எலக்ட்ரான் கற்றை அல்லது எலக்ட்ரான் அலைகள் விழும்போது அங்க என்ன நடக்கும்? விளிம்பு விளைவு நடக்கும். இதனால அது எல்லா திசைகளையும் வந்து என்ன ஆகும்? சிதறடிக்கப்படும். கரெக்டா? அப்ப இது வந்து விழக்கூடியது. அதனால இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இப்படி விழுறதுனால இதுக்கு பேரு படுகற்றை, படும் கற்றை. இப்ப என்ன சொன்னோம்? இதுல பட்டு எல்லா திசையிலும் என்ன ஆகும்? சிதறல் அடிக்கப்படும். ரைட்? ஏன்னா படிச்சிருக்கேன் இல்லையா, இப்பதான் சொன்னேன், ஒரு திண்ம நிலையில இருக்கக்கூடிய படிகத்துல எலக்ட்ரான் கற்றை விழும்போது அங்க என்ன நடக்கும்? விளிம்பு விளைவு நடக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்ப உள்ள வரும்போதே எல்லா திசையிலையும் சிதறல சிதறல் அடிக்கப்படும். அதுல வந்து இப்ப டயக்ராமுக்காக ஒரு திசையை மட்டும் காமிக்கிறேன், விளக்கத்துல வந்து நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, அதுல பட்டு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி போகுது. சோ அப்ப இது நேரா போய் எங்க விழும் அப்படின்னா, அதாவது போகக்கூடிய அந்த ட்ராக்ல வந்து ஒரு டிடெக்டர். டிடெக்டர்னா என்னது? சிதறடிக்கப்பட்ட அந்த எலக்ட்ரான் கற்றை இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டுபிடிக்கிறது, டிடெக்ட் பண்றது, பகுப்பான் அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுக்காக இந்த இடத்துல ஒரு பகுப்பான் வச்சிருக்கோம். சரியா? சோ இதுக்கு பேர் என்னப்பா? எலக்ட்ரான் பகுப்பான். சோ இந்த பகுப்பானை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா இந்த இருக்குல்ல இந்த பகுப்பான் இங்க இருந்து இப்படி இதுல இருந்து இப்படி வரைக்கும் ரொட்டேட் ஆகும். அதாவது ஜீரோல இருந்து நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும் என்ன ஆகும், ரொட்டேட் ஆகக்கூடியது. அப்ப ஜீரோல இருந்து நூத்தி எண்பது டிகிரி வரைன்னா இதுல பட்டு எந்தெந்த திசையில சிதறல் அடிக்கப்படுதோ அந்த திசையில இருக்கக்கூடிய எல்லா எலக்ட்ரான்களையும் அதை என்ன பண்ணும், கலெக்ட் பண்ணும். சரியா? எஸ். சோ இதுல வேற என்னெல்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா உண்மையிலே இங்க வந்து ஒரு கேல்வனோமீட்டர் இருக்கும்பா. சோ இது கேல்வனோமீட்டர், அப்புறம் ஒரு சிறிய மின்தடை இருக்கும். ஓகே, இதான் வந்து உண்மையிலே பகுப்பான்ல இருக்கும். பட் டெக்ஸ்ட் புக்ல நமக்கு மென்ஷன் பண்ணல. பட் வந்து நீங்க நெட்ல பாத்தீங்கன்னா தெரியும், சர்ச் பண்ணி பாருங்க. கேல்வனோமீட்டருங்கிறது எந்த அளவுக்கு இதுல இருந்து சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கட்டை இதுல விழுதோ அந்த அளவுக்கு அதுல உருவாகக்கூடிய மின்னோட்டத்தினுடைய அளவை வந்து காமிக்கும். ஓகேவா? எஸ். சோ அப்ப இது என்னது, சிதறடிக்கப்பட்ட சிதறடிக்கப்பட்ட என்னது எலக்ட்ரான் கற்றை. சரி, ஓகே. சோ இப்ப நம்ம இந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு நம்ம வரலாம். சரி, சோ அதுல பாருங்க, சிம்பிள் தான். அப்ப முதல்ல சொன்னேன், இது குறைந்த மின்னழுத்த மின்கல அடுக்கு மூலமா என்ன பண்றோம், இதை இணைக்கிறோம். இதை ஒரு இழையை இணைக்கிறோம். இந்த இழையை வந்து சூடாகும் போது அதுல இருந்து எலக்ட்ரான் வெளியே வரும். இந்த எலக்ட்ரான்கள் சிதறாம இருக்கிறதுக்காக, ஒரு மெல்லிய கற்றையா இருக்கணுங்கிறதுக்காக இரண்டு மெல்லிய அலுமினிய தகடுகளை யூஸ் பண்றோம். இந்த எலக்ட்ரானுடைய வேகத்தை இத முடுக்கம் செய்யணுங்கிறதுக்காக இந்த மின்னிழைக்கும் அதே மாதிரி இந்த அலுமினிய உருளைக்கு இடையில உயர் மின்னழுத்த மின்கல அடுக்கை இணைக்கிறோம் இல்லையா? சோ நம்ம டெக்ஸ்ட் புக்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வோல்ட் வந்து கொடுத்து எலக்ட்ரான்களை என்ன பண்ணிருப்பாங்க, முடுக்கம் செஞ்சிருப்பாங்க. ஓகே, சோ அப்படி முடுக்கம் செஞ்சு எது வழியா கொண்டு வரோம், இது பேர் என்னது, அலுமினிய உருளை. கரெக்டா? அலுமினிய உருளை அப்படின்னு சொல்லலாம். அந்த உருளையினுடைய அந்த துளை வழியா வெளியே கொண்டு வரோம். இது நேரா வந்து எங்க விழுது, திண்ம நிலையில இருக்கக்கூடிய நிக்கல் படிகத்துல விழுது. படும்போது என்ன ஆகுது, விளிம்பு விளைவு அடைந்து எல்லா திசைகளையும் சிதறல் அடிக்கப்படும் இல்லையா? சோ இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி திசைகள் இருக்கலாம், எல்லா திசைகள்லையும் சிதறல் அடிக்கப்படுது. சோ இந்த பக்கம் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரிதான் இந்த பக்கம் இருக்கும். கரெக்டா? அப்ப சிதறல் அடிக்கப்படக்கூடிய அந்த எலக்ட்ரான் கற்றைய ஒரு எலக்ட்ரான் பகுப்பான்ல நம்ம என்ன பண்றோம், கவர் பண்றோம். அப்ப எந்த கோணத்துல வந்து கேல்வனோமீட்டர்ல வந்து விலகல் அதிகமா இருக்குதோ அந்த கோணத்துலதான் சிதறலுக்கு அப்புறம் வரக்கூடிய எலக்ட்ரான் கற்றையினுடைய செறிவு வந்து எப்படி இருக்கு, அதிகமா இருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க சொல்லலாம். ஓகேவா? அப்ப இங்க கேல்வனோமீட்டர்ல விலகல் இருந்தா என்ன அர்த்தம், உண்மையிலேயே வந்து லூயிஸ் டி பிராலியினுடைய அந்த எலக்ட்ரானின் அலைப்பண்பு உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தம். ஏன்னா பட்டு சிதறல் அடிக்கிறதுக்கு அப்புறம் இங்க வருதுன்னா அது அலை வடிவுல தான் பரவி ஆகணும். கரெக்டா? எஸ். இப்ப பார்ப்போம். இந்த விளிம்பு விளைவை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு நிக்கல் படிகம் அப்படின்னா இந்த மாதிரி படிகத்துல நிறைய தளங்கள் இருக்கும். இது அணிக்கோவை தளம்னு படிச்சிருப்பீங்க, கெமிஸ்ட்ரியில இருக்கும். ஒவ்வொரு தளத்திலையும் வந்து என்ன இருக்கும்? இந்த மாதிரி அணுக்கள் ஒரே இடைவெளியில இருக்கும். கரெக்டா? அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவது அணிக்கோவை தளத்தை பாருங்க, இதுலயும் இந்த மாதிரி அணுக்கள் ஒரே இடைவெளியில இருக்கும். இப்ப என்ன ஆகுது? எலக்ட்ரான் கட்டை இருக்கா? இப்ப எக்ஸாம்பிள், அதாவது ஒரு எலக்ட்ரான் கற்றையோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு விழுந்துச்சு அப்படின்னா இதுல பட்டு என்ன ஆகும்? அணுவுல பட்டுச்சுன்னா இது வந்து ஒரு தடையா செயல்படுது, உள்ள விடாது. பட்டு என்ன ஆகும்? இந்த மாதிரி போகும். சப்போஸ் வரக்கூடியது இந்த ரெண்டு அணுவுக்கு இடைப்பட்ட அந்த இதுல வந்துச்சு அப்படின்னா அந்த இடைவெளியை வந்து இதுல பட்டு திருப்பி என்ன ஆகும்? இதுல பட்டுச்சுன்னா வெளியே போயிடும், படலைன்னா அடுத்து அணிக்கோவை தளத்துக்கு போயிடும். இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட அந்த தொலைவு தான் என்னது? அணிக்கோவை தொலைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொலைவினுடைய அடிப்படையில தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எலக்ட்ரானின் அலையுடைய அலைநீளத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? ஓகே, சோ இந்த மாதிரிதான் நடக்கிறது. ஓகே, சோ அப்ப பட்டு பாருங்க, சிதறல் அடிக்குது இந்த சைடு. சரி, சோ இதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த இருக்குல்லையே இந்த பகுப்பான வந்து இப்படி இருக்கு. இப்ப இது வந்து எலக்ட்ரான் கற்றையினுடைய திசை, இது சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றையினுடைய திசை. இந்த ரெண்டுக்கு இடைப்பட்டதுதான் கோணம் தீட்டா. அப்ப தீட்டாங்கிறது எதுக்கு எதுக்கு இடைப்பட்ட கோணம்? சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றைக்கும் படுகற்றைக்கும் இடைப்பட்ட கோணம். இந்த கோணத்தை பொறுத்து கோணத்தை பொறுத்து சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றையினுடைய செறிவு மாறும். எப்படின்னு பாருங்களேன். இப்ப உங்களுக்கே தெரியும், இந்த இருக்குல்ல இந்த பகுப்பான், இப்படி இருக்கிற பகுப்பான அப்படியே சுத்தி இந்த இடத்துல வைக்கிறேன். அப்ப எப்படி இருக்கு பாருங்க, வரக்கூடிய அந்த எலக்ட்ரான் கற்றை சிதறல் அடிக்கிறதுக்கு முன்னாடி வரும்போதே இந்த எலக்ட்ரான் பகுப்பான் இப்படி இருக்காம இப்படி இருந்துச்சுன்னா டைரக்டா அதுல வந்து விழுந்துரும். விழும்போது என்ன ஆகும்? ஏன்னா வர்றது நூறு சதவீத எலக்ட்ரான் அப்படின்னு வச்சுப்போமே. ஆனா சிதறல் அடிக்கும் போது எல்லா திசையிலையும் சிதறல் அடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா பிரியும். அப்ப அதோடைய பெர்சன்டேஜ் குறையும். குறையுமா? அப்ப நேரா வரக்கூடிய கற்றை இந்த பகுப்பான நேரா இப்படி வச்சு பார்க்கும்போது பகுப்பான்ல விழுந்த உடனே அந்த பகுப்பான்ல இருக்கிற கேல்வனோமீட்டரோட விலகல் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், மின்னோட்டம் அதிகமாக இருக்கும். கரெக்டா? அப்ப இந்த பகுப்பான் இப்படி இருக்கும், எலக்ட்ரான் கற்றை இப்படிதான் இருக்கும். அப்ப ரெண்டுக்கு இடைப்பட்ட கோணம் தானே தீட்டான்னு போட்டிருக்கோம். அப்ப இந்த பகுப்பான் கற்றைக்கு இணையா ஒரே லைன்ல இருந்துச்சுன்னா தீட்டானுடைய மதிப்பு என்ன? Zero degree. அப்ப நான் கிராஃப் வரைகிறேன் பாருங்க, சிம்பிள் தான். சோ இது வந்து கோணம் தீட்டா, கரெக்டா? ஸ்டார்டிங்ல ஜீரோ டிகிரி, அப்புறம் பிரிக்கிறேன் முப்பது டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரின்னு பிரிக்கிறேன். சோ இதுல என்ன வேணும்? சிதறடிக்கப்பட்ட கற்றையின் செறிவு இல்லையா? சிதறடிக்கப்பட்ட கற்றையின் செறிவு.
செறிவு இன்டென்சிட்டி ஐ. தொடக்கத்துல என்ன சொன்னேன், இந்த பகுப்பான் ஆக்சுவலா பகுப்பான் வந்து இப்படி சுத்துன்னு சொன்னேன் இல்லையா? ஜீரோல இருந்து நூத்தி எண்பது டிகிரி வரைக்கும் சுழலக்கூடியது. அப்ப இந்த பகுப்பான் இப்படி ஸ்ட்ரைட்டா இருந்துச்சுன்னா, கற்றைக்கு நேரா இணையா இருந்துச்சுன்னா வரக்கூடிய கற்றை நேரடியா அதுல விழும். விழும்போது அதுல மின்னோட்டம் அதிகமா இருக்கும். அப்ப செறிவு எப்படி இருக்கும்? அதிகமா இருக்கும். ஸ்டார்டிங்ல ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அதிகத்துல இருந்து தான் வருது. ஓகே, ஜீரோல அதிகமா இருக்கும். அடுத்து பாருங்க, இந்த பகுப்பானை நான் இப்படியே நகர்த்துறேன். நகர்த்தும் போது என்ன ஆகும்? இப்ப இந்த இடத்துல வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல பகுப்பான் இருக்கு, இது இப்படியே இருக்குன்னா இதுல பட்டு சிதறல் அடைஞ்சு இந்த திசையில வருது இல்லையா, இது நேரா அந்த பகுப்பான்ல விழும். விழும்போது என்ன ஆகும்? பகுப்பான்ல வந்து கேல்வனோமீட்டர்ல விலகல் இருக்கும். அந்த விலகலுக்கு தகுந்த மாதிரி அதுல விழுந்த எலக்ட்ரான் கற்றையினுடைய அளவு செறிவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இவங்க ஆய்வின்படி என்ன சொல்றாங்கன்னா, பகுப்பானுக்கும் வரக்கூடிய அந்த கற்றைக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா is equal to ஐம்பது டிகிரி. ஐம்பது இந்த இடம் தானப்பா, இது ஐம்பது டிகிரி. ஐம்பது டிகிரியில வந்து என்ன இருக்கான்? பெரும செறிவு. ஜீரோல இருக்கிறதுலே அதிகம், ஏன்னா அதான் ஸ்டார்டிங். சிதறல் அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஐம்பது டிகிரியில மேக்சிமம். அப்ப பாருங்க, ஜீரோல மேக்சிமம், அடுத்து குறைஞ்சிட்டே வருது. சோ முப்பதுல ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்புறம் இந்த இருக்குல்ல, இது என்னது? ஐம்பது டிகிரி. ஐம்பது டிகிரியில பெருமம். சோ இது பிப்டி டிகிரி பெருமம். சோ இந்த மாதிரி இருக்கும். சோ இது எத்தனைக்குப்பா? ஐம்பத்தி நாலு வோல்ட் கொடுத்து முடுக்கம் செய்யும் போது ஐம்பது டிகிரியில இல்லையா, இந்த பாயிண்ட் ஐம்பது டிகிரியில சிதறலடிக்கப்பட்ட அந்த கற்றையினுடைய செறிவு அதிகமா இருக்கு. அது வந்து கேல்வனோமீட்டர்ல இருக்கிற விலகலை வச்சே கண்டுபிடிக்கலாம். செறிவு அதிகமா இருந்தா கேல்வனோமீட்டர்ல விலகலும் அதிகமா இருக்கும். சரியா? சோ இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? சிதறலடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு எலக்ட்ரான் கற்றையும், இது ஒரு எலக்ட்ரான் கற்றை இல்லையா, அலைவடிவுல தானே இருக்கும். இன்னொரு எலக்ட்ரான் கற்றை அதுவும் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுப்போமே. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இந்த மேல் பகுதிய முகடு அப்படின்னு சொல்லுவோம், கீழ்ப்பகுதிய அகடுன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு அலையினுடைய முகடும் இன்னொரு அலையினுடைய முகடும் சேர்ந்துச்சுன்னா ஆக்க குறுக்கீட்டு விளைவு, பெரும செறிவுன்னு படிச்சிருக்கோம். அல்லைன்னா அகடும் அகடும் சேர்ந்தாலும் பெரும செறிவு ஆக்கம். ஒரு அலையினுடைய முகடும் இன்னொரு அலையினுடைய அகடும் சேர்ந்துச்சுன்னா அழிவு குறுக்கீடு படிச்சோம் இதுக்கு முந்தின அலகுல. அப்ப என்ன ஆகுது? சிதறலுக்கு அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட அலைகளினுடைய ஆக்க குறுக்கீட்டுனால, ஆக்க குறுக்கீட்டு என்னது? முகடு முகடு அல்லது அகடு அகடு சேரணும். ஆக்க குறுக்கீட்டுனால அந்த செறிவு அதிகமா இருக்கும். அதனால பகுப்பான நம்ம ரொட்டேட் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்துலயும் அந்த பகுப்பால விழக்கூடிய அந்த சிதறடிக்கப்பட்ட எலக்ட்ரான் கற்றையினுடைய செறிவு வேற மாதிரி இருக்கும். எந்த இடத்துல அதிகமா இருக்கும்? ஐம்பது டிகிரியில அதிகமா இருக்கும் அப்படிங்கறத ஆய்வின் மூலமா கொண்டு வராங்க. சரியா? இதுல நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு படிகத்தை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா படிகத்துல இருக்கக்கூடிய அணிக்கோவை தளங்கள் இப்படி பிரிச்சிருப்பாங்க. ஒரு படிகத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் இந்த மாதிரி இருக்கும். இதே இடைவெளியில தான் ஓணும் இருக்கும்.
ஓகே, சரி. சோ இதை முப்பரிமாண படிகம்னு சொல்லுவோம். அப்ப இதுல என்ன சொன்னேன்? இந்த ஒரு தளத்துக்கும் இந்த ஒரு தளம், ஒரு தளத்துக்கு என்ன பேரு? அணிக்கோவை தளம். ரெண்டு அணிக்கோவை தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு அணிக்கோவை தொலைவுன்னு சொல்லுவோம். அப்ப தளங்களுக்கு இடைப்பட்ட அந்த தொலைவு that is D, அதை வச்சு அலைநீளத்தை கண்டுபிடிக்கிறாங்க. எலக்ட்ரானின் என்னது? எலக்ட்ரான் அலையின் அலைநீளம். ஆய்வின்படி உங்களுக்கு கிடைச்ச answer one point six five angstrom. இது என்ன பண்றாங்கன்னா டி பிராலி சமன்பாடு அது கூட தொடர்புபடுத்துறாங்க. என்ன formula? Lambda is equal to twelve point two seven angstrom by root v, which is equal to twelve point two seven angstrom by root v. இங்க எத்தனை மின்னழுத்தம் கொடுத்திருக்காங்க? ஐம்பத்தி நாலு வோல்ட் கொடுத்த என்ன வருமா? One point six seven angstrom. அப்படின்னா டேவிசன்-ஜெர்மர் சோதனையில வந்து அந்த சோதனையின் மூலமா உங்களுக்கு கிடைச்ச எலக்ட்ரானின் அலைநீளம் one point six five angstrom. De பிராலியுடைய concept படி one point six seven angstrom. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, கிட்டத்தட்ட சமமா இருக்கு. அதனால லூயிஸ் டி பிராலியினுடைய எலக்ட்ரானின் அலை பண்பு டேவிசன்-ஜெர்மர் சோதனையின் மூலமா என்ன பண்ணிருச்சு? உறுதிப்படுத்தப்பட்டுச்சு. இவ்வளவுதான்ப்பா. சோ இது ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். சோ நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. மறக்காம இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.